அது 2001ஆம் ஆண்டின் முற்பகுதியில் ஒரு நாள். கொழும்பு நகரின் மத்தியில் 5 நிமிடத்தில் புகைப்படம் வழங்கும் ஸ்டூடியோவில் கடவுச்சீட்டுக்கான புகைப்படம் எடுப்பதற்காக இளங்குமரன் காத்திருந்தான். கொழும்புக்கு இதற்கு முன் ஒரு சில தடவை மட்டும் வந்திருந்தாலும் கொழும்பு பற்றிய அனுபவம் குறைவாகவே அவனிடம் இருந்தது. அவன் கொழும்பில் எந்த இடத்தில் இருக்கின்றான் என்பது கூட தெரியாது கண்ணை கட்டிவிட்ட உணர்வுடன் இருந்தான். இளங்குமரன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவன். சின்ன வயதில் அப்பாவை இழந்தமையினால் அம்மாவின் தலைமையிலான குடும்பம் வறுமையில் வாடியது. அப்பா உயிருடன் இருக்கும் வரை அப்பா விவசாயத்தையும் அம்மா 5 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். அப்பா திடீரென இறந்து போக அம்மாவின் தலையில் குடும்ப சுமை முழுமையாக இறக்கி வைக்கப்பட்டது. அப்போது இளங்குமரனுக்கு ஒரு வயதுதான் நிரம்பியிருந்தது. அம்மா எதிர்பாராத சுமை அவளது பொறுப்பில் வந்தது அவளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் 5 பிள்ளைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று உறுதி பூண்டு விவசாய நிலங்களில் கூலி வேலைக்கு சென்று உழைத்து வரத் தொடங்கினாள். என்னதான் கடுமையாக அம்மா உழைத்தாலும் ஆணுக்கு வழங்கப்படும் கூலியில் பாதிதான் பெண்களுக்கு கூலியாக வழங்கப்படும். அது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யவே போதுமானதாக இருக்கவில்லை. அம்மாவுக்கு உதவியாக குடும்ப சுமையில் பங்கெடுக்க ஆண் பிள்ளைகளும் ஒவ்வொருத்தராக முன்வர அம்மா வேலைக்கு செல்ல ஒரு வயதை பூர்த்தியான இளங்குமரனை பார்க்க அக்காவும் கல்வியை தொடர முடியாமல் பாதியிலே நிறுத்த வேண்டியதாயிற்று. காலங்கள் கரடுமுரடான பாதையில் நகர்ந்து சென்றது. நன்றாக படித்து வந்தவர்கள் வறுமையில் கல்வியை இடைநடுவில் விட வேண்டியிருந்ததனால் இளங்குமரனையாவது படிப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சகோதரர்கள் தமது உதவிகளை தங்களது திருமணத்தின் பின்னரும் தொடர்ந்தார்கள். யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் பொருளாதார தடையுடன் கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்து படித்தவன் பட்டப்படிப்புக்காக திருகோணமலைக்கு இடம்பெயர்ந்தான். அம்மாவையும் சொந்தங்களையும் விட்டு தொலைவில் படிப்புக்காக தனித்து வாழ பழகிக்கொண்டான். யாழ்குடா நாட்டிற்கும் தீவின் ஏனைய இடங்களுக்கும் தரை போக்குவரத்து தடைப்பட்டிருந்த காலம், நிறைய பணம் செலுத்தி கப்பல் மூலம்தான் சிரமப்பட்டு ஊருக்கு சென்று வர வேண்டியிருந்த காலத்தில் அடிக்கடி ஊருக்கு சென்று வர முடியாதவனாக திருகோணமலையில் காலத்தை கழித்து கொண்டிருந்தான். தனது படிப்பு நேரங்கள் தவிர்ந்த ஏனைய நேரங்களில் தனிப்பட்ட வகுப்புகளை கொடுத்து தனது வாழ்க்கை செலவை ஓரளவுக்கு நிர்வகித்து வந்தான். குமரன் பட்டப்படிப்பின் 3ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலேயே பயிலுனர் ஆசிரியராக நியமனம் பெற்று பணியாற்றி வந்தான். அவன் தோற்றியிருந்த மற்றொரு போட்டி பரீட்சையிலும் சித்தி பெற்று பட்டப்படிப்பை முடித்த சில மாதங்களிலேயே எழுதுனராக நியமனம் கிடைத்து பணியாற்றி வந்தான். கஷ்டப்பட்டு அவனை படிக்க வைத்தமையினால் வாழ்க்கையின் நல்ல நிலை அடையும் எண்ணத்துடன் தனது இலட்சியம் நோக்கிய பயணத்தில் பயிலுனர் ஆசிரியர் பதவியிலிருந்து எழுதுனர் பதவியை பெற்று 2500 ரூபாய் மாத சம்பளத்தில் இருந்து 3990 ரூபாய் சம்பளத்திற்குரிய பதவிக்கு மாறினான். அதிலிருந்து மேலும் பெரிய பதவிகளுக்கு முன்னேற வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் எழுதுனராக கடமையாற்றிக் கொண்டிருந்தான்.
அவனது திணைக்கள தலைவரிடத்திலும் உடன் வேலை செய்பவர்களிடத்திலும் நன்மதிப்பை பெற்று திறமையுடன் பணியாற்றி வந்தான் இளங்குமரன். அவனது திறமையினையும் முயற்சியினையும் பார்த்து அவனது திணைக்கள தலைவர் அவனை மேலும் பெரிய பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என ஊக்கப்படுத்துவார். அனுபவம் குறைவாக இருந்தாலும் திறமை இருந்தால் அவர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமுள்ள அவர் அவனுக்கு திணைக்களத்தின் முக்கிய பொறுப்புகளையும் வழங்கியிருந்தார். இளங்குமரனும் அவருக்கு விசுவாசமாக நடந்து கொண்டிருந்தான். அவன் மீது அதீத நம்பிக்கையும் விருப்பமும் கொண்ட அவர் நேற்று அவனை அழைத்து சொன்ன விடயம் அவனை கொஞ்சம் யோசிக்க வைத்தது. மத்திய கிழக்கு நாட்டில் உள்ள நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுவதற்கு 2 பட்டதாரிகள் அவசரமாக தேவைப்படுவதாகவும் நாளை கொழும்பு சென்று நேர்முக பரீட்சைக்கு சமூகம் அளிக்க வேண்டும் எனவும் அதற்காக அவனது பெயரையும் தனது மருமகனின் பெயரையும் கொடுத்து விட்டதாகவும் அவர் சொன்னபோது அதை எதிர்பார்க்காதவன் எதுவுமே சொல்லாமல் அவர் முன் நின்றான். 2 வருடம் சம்பளமற்ற விடுமுறைக்கு ஏற்பாடு செய்வதாகவும் இந்த 2 வருடத்தில் இங்கே உழைப்பதை காட்டிலும் பல மடங்கு உழைக்க முடியும் என அவர் சொன்னபோது அவன் தன்னிலை உணர்ந்து செயற்பட்டான். கடவுச்சீட்டுக்கும் விசாவுக்கும் கொழும்பு செலவுக்கும் என ரூபாய் 10,000 அவனது சிநேகிதியின் உதவியுடன் கடனாக பெற்றுக்கொண்டு இரவு புகையிரதத்தில் கொழும்பு வந்து தான் ஏற்கனவே தங்கிய விடுதியில் அதிகாலை வந்து சேர்ந்தான். காலை 8 மணிக்கெல்லாம் தயாராகி இருந்தான். விடுதியின் தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பு வந்தது. அவனை அழைத்துச் செல்ல வந்தவர் காலி வீதியில் நிற்பதாகவும் அங்கு வருமாறும் அவனுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. காலி வீதியில் நின்றவரை சந்தித்து அவருடன் முச்சக்கர வண்டியில் ஏறினான். நேர்முக பரீட்சைக்கு எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும் என்ற விவரங்களை ஓடிக்கொண்டிருக்கும் முச்சக்கர வண்டியிலேயே விளங்கப்படுத்தி கொண்டு வந்தவர் விசாவுக்கும் கடவுச்சீட்டுக்குமாக ரூபாய் 8,500 பெற்றுக்கொண்டு இளங்குமரனை கடவுச்சீட்டுக்காக புகைப்படம் எடுக்க ஸ்டூடியோவில் இறக்கிவிட்டு வெளியே அவனுக்காக காத்திருந்தார். புகைப்படத்தை எடுத்துவிட்டு காத்திருந்த அவனின் பெயரை அழைத்த போது தனது புகைப்படத்தை பெற்றுக்கொண்டு வெளியே வந்தான். தன்னை அழைத்து வந்தவரை தேடினான். அவர் தரித்து நின்ற இடத்தில் மட்டுமல்ல, அங்கு எங்குமே அவரை காணவில்லை. கொழும்பில் நிற்கின்றேன் என்பது மட்டும்தான் குமரனுக்கு தெரியும். ஆனால் கொழும்பில் எந்த இடத்தில் நிற்கின்றேன் என்பது கூட அவனுக்கு தெரியாது. தெரியாத மனிதர்கள், புரியாத மொழி சூழ்ந்த இடம். என்ன நடந்தது என்று புரியாமல் பயத்துடன் நின்றான். விடுதிக்கு எப்படி போவதென்று தெரியாமல் பேருந்தொன்றில் ஏறி 10 ரூபாயை கொடுத்து விட்டு நின்றான். அது கொழும்புக்கு வெளியே சென்று கொண்டிருந்ததை உணர்ந்தவன் அடுத்த பேருந்து தரிப்பிடத்தில் இறங்கி எதிராக வந்த பேருந்தில் ஏறி புறக்கோட்டைக்கு வந்து அங்கிருந்து தட்டு தடுமாறி விடுதிக்கு வந்து சேர்ந்தான். விடுதியில் கட்டணம் செலுத்தி தொலைபேசியிலிருந்து தனது திணைக்கள தலைவருக்கு அழைப்பை ஏற்படுத்தினான்.
அவனுக்கு முன்பே அவரது மருமகனுக்கும் இதுபோன்ற சம்பவம் நடந்து முடிந்திருந்தது அவர் காதுக்கு சென்றமையினால் இளங்குமரன் சொல்ல வந்த விடயம் அவருக்கு என்னவென்று தெரிந்துவிட்டிருந்தது. எப்படி இந்த ஏமாற்று வேலை இடம்பெற்றது என்ற குழப்பம் அவனுள் எழுந்து நின்றது. 2 நாட்களுக்கு முன்பு திணைக்கள தலைவரின் அலுவலக தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பை ஏற்படுத்தியவர் இவருக்கு முன்பிருந்த திணைக்கள தலைவரை விசாரித்துள்ளார். அவரின் நண்பர் என தன்னை அறிமுகப்படுத்தியவர் வெளிநாட்டு வேலைக்கு 2 பட்டதாரிகள் உடனடியாக தேவை என அவர் சொன்ன வார்த்தைகளை நம்பி இளங்குமரனுக்கும் அவரது மருமகனுக்கும் உதவி செய்யும் நோக்கில் தீர விசாரிக்காமல் எடுக்கப்பட்ட முடிவு ஏமாற்றத்தில் முடிவடைந்திருந்தது. இதுபோன்ற தொலைபேசி உரையாடல் மூலம் மேற்கொள்ளப்பட்ட மோசடிகள் இடம்பெற்ற காலம் மாறி இன்று சமூக வலைத்தளங்கள் மூலம் அவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. 2001ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டில் மோசடிகள் மாறவில்லை. மோசடிகளின் வடிவங்கள் தான் மாறியுள்ளன. உணர்ச்சி வசப்படாமல் தீர விசாரித்து எடுக்கப்படும் முடிவுகள் மோசடிகளில் இருந்து எம்மை பாதுகாக்கும்.